பீஷ்மதேவர் யாரு, அவர் எப்படி வந்து இங்க பிறவி எடுத்தார், இங்க வந்து தோன்றினார் அப்படின்ற விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இது ஸ்ரீமத் பாகவத்துல கிடையாது, இது வந்து மத்த புராணங்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட விஷயங்கள். அந்த விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாகவத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்கலாம். பாகவத்துல பீஷ்மரை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்துல பிரவேசிக்கலாம். ஒரு முறை என்ன நடக்குது அப்படின்னா, பிரம்மதேவர் ஒரு பெரிய சபையை கூட்டியிருக்கார் அங்க சொர்க்கலோகத்துல. சோ அப்ப எல்லா தேவர்களும் அங்க வந்து கூடியிருக்காங்க, ரிஷிகள் கூடியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அங்க கங்கையும் வந்து கூடியிருக்காங்க. கங்கையும் அங்க வந்து பெண் உருள இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த சபையில கூடியிருக்காங்க. சோ அப்படி அங்க பிரம்மதேவருடைய சபையில எல்லாரும் சர்ச்சை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை உய்விப்பது அப்படின்ற விஷயத்தையும் அன்னைக்கு இருக்கக்கூடிய தர்ம விஷயங்களையும் பற்றி அவங்க பேசிட்டு இருக்காங்க, சர்ச்சை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது வாயு சும்மா இல்லாம என்ன பண்றாரு அப்படின்னா, பலத்த காத்த வீசுறார். பலத்த காற்று வீசும் போல என்ன ஆகுது அப்படின்னா, கங்காதேவியினுடைய ஆடையானது, மேலாடையானது காற்றுல வந்து பறக்க ஆரம்பிக்குது. சோ இப்படி கங்காதேவனுடைய மேலாடை வந்து பறக்க ஆரம்பிக்கும் பொழுது சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே கொஞ்சம் வெக்கமா ஃபீல் பண்றாங்க. இது வந்து சரியான உச்சிதமான விஷயம் கிடையாது. ஏன்னா பிரம்மதேவர் இருக்கார், எல்லாருக்கும் தந்தையான பிரம்மதேவர் இருக்கார். சோ அவரு முன்னாடி இப்படி ஒரு சங்கடம் நடந்துச்சு அப்படின்னா அது சரியில்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் தலையை குனிஞ்சிட்டாங்க. யாரும் அந்த கங்கையை பார்க்க விரும்பல, எல்லாரும் தலையை குனிஞ்சிட்டாங்க. பிரம்மதேவர் உள்பட எல்லாம் தலையை குனிஞ்சிட்டாங்க. அப்படி குனிஞ்சிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு பிரம்ம ரிஷி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, துணிஞ்சி கங்கையை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். கங்கையனுடைய அழகை பார்த்துட்டு இருக்கார். பார்த்துட்டு இருக்கும்போது கங்கை என்ன பண்றாங்க அப்படின்னா, கங்கையும் யாரை பத்தி யோசிக்காம அந்த ரிஷியையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சோ ஒரு பொது இடத்துல பெரியவங்க இருக்கும்போது எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற அந்த இங்கிதம் கூட இல்லாம ரெண்டு பேரும் வேறு விதமான உணர்வுல வந்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது பிரம்மதேவர் கோவம் வருது. சோ கோவம் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு சாபம் கொடுக்கிறார் கங்கா தேவிக்கு. நீ வந்து பூமியில போய் பிறக்கணும், பூமியில போய் நீ வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்கிறார். அது வரைக்கும் கங்கை வந்து பூமிக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த பிரம்ம ரிஷிக்கும் சொல்றாரு, நீங்கள் என்ன பண்ணணும், பூமியில போய் பிறவி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் சாபம் கொடுத்தாரு. சாபம் கொடுத்த பின்னாடி கங்காதேவி வந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த ரிஷியும் பார்த்துட்டு இருக்கார், நான் வந்து யார் வீட்டுல மகனா பிறக்கிறது அப்படின்னு தெரியலையே, மகனா பிறக்கணும்னு சொல்லிட்டார் பிரம்மதேவர். சொன்ன பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அதனால என்ன பண்ணலாம், கண்டிப்பா பிறக்கலாம், ஆனா எனக்கு ஏற்ற தந்தை யார் இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடிட்டு இருக்கார். கங்கையும் யோசிச்சுட்டு இருக்காங்க. கங்கை என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க சொல்றாங்க, நீ வந்து இந்த ரிஷியை திருமணம் செஞ்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ, அந்த ரிஷியை விட்டுட்டு நீ வந்து மறுபடியும் சொர்க்கலோகத்தை வந்து சேர்ந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு அங்க சாப விமோசனம் கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்த பின்னாடி கங்காதேவி யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்றது, நம்ம இவர் எப்ப பிறக்க போறாரு தெரியல, இவருக்கு நான் மனைவி ஆகணும், அதுக்கப்புறம் நான் சாப விமோசனம் அடைஞ்சு மறுபடியும் என்னோட இடத்துக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிச்சுட்டு அவங்க கங்காதேவி நடந்து போயிட்டு இருக்காங்க. போயிட்டு கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல அஷ்ட வசுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 8 வசுக்கள் வந்து அந்த பக்கம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க அழுதுகிட்டே வந்துட்டு இருக்காங்க. அவங்க அழுதுட்டே வரும்போது கங்காதேவி கேட்கிறாங்க, என்ன ஆச்சு, நீங்க ஏன் அழுதுட்டே வரீங்க இப்படி அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த வசுக்கள் சொல்றாங்க, அங்க தியூ அப்படின்ற ஒரு வசு, மெயினான ஒரு முக்கியமான வசு தியூ அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எல்லா வசுக்களையும் கூட்டிக்கிட்டு தன்னுடைய மனைவிமார்களோட எல்லாரும் ஆகாச மார்க்கமா பிரயாணம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஆகாச மார்க்கமா பிரயாணம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வசிஷ்டருடைய ஆசிரமத்தை பாக்குறாங்க. அந்த வசிஷ்டருடைய ஆசிரமத்துல நந்தினி அப்படின்ட்டு ஒரு பசுமாடு இருந்தது. நந்தினி அப்படின்ற ஒரு பசுமாடு இருந்ததுனால அந்த பசுமாடுடைய புகழை பத்தி கேட்கிறாங்க. அந்த தேவி எல்லாம் கேட்கிறாங்க, அவங்க மனைவி எல்லாம் கேட்கிறாங்க. கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, இது வந்து நந்தினி பசு, இதனுடைய பாலை பருகக்கூடியவர்கள் அவ்வளவு ஒரு தேஜஸையும் அவ்வளவு ஒரு சக்தியும் பெறுவார்கள். அதுதான் வந்து அந்த ரிஷி வந்து உபயோகப்படுத்திட்டு இருக்கார், ரிஷியினோட சக்தினால அது தோன்றி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ரிஷி அந்த அஷ்ட வசுக்களுடைய மனைவியால ஒருத்தி, தீவனுடைய மனைவி என்ன சொல்றா அப்படின்னா, நம்மளுக்கு இந்த காமதேவ் வேணும், நம்மளுக்கு இந்த நந்தினி அப்படின்ற பசு வேணும், அதை நம்ம அபகரிச்சுட்டு போயிடலாம், திருடிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஒரு பிரச்சனையை வந்து உண்டுபடுத்துறான். அப்ப தீவ் என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய மனைவியோட பேச்சை கேட்டுட்டு என்ன பண்றான் அப்படின்னா, அந்த பசுமாட்டை திருடிட்டு போயிடறான். வசிஷ்டர் இல்லாத சமயத்துல திருடிட்டு போயிடுறான். திருடிட்டு போன பின்னாடி வசிஷ்டர் வந்த பின்னாடி தெரியுது, அவர் வந்து அடுத்த நாள் காலைல வந்து தன்னுடைய பூஜைக்காக உட்காரும் பொழுது நந்தினி பசு இல்லை. சோ பசு இல்லாத யோசிச்சு பாக்குறாரு, யார் திருடிட்டு போயிட்டாங்கன்னு யோசிச்சு பாக்குறாரு. யோசிச்சு பார்த்த பின்னாடி இந்த வசுக்கள் தான் திருடிட்டு போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே அந்த வசுக்கள் எல்லாத்துக்கும் சாபம் கொடுக்கிறார். நீங்க எல்லாரும் மனித இனத்துல பிறந்து சீக்கிரமா இறந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்கிறார். சாபம் கொடுத்த பின்னாடி அந்த வசுக்கள்லாம் எல்லாரும் ஓடி வந்து அழுகுறாங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க, எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு இது எதுவுமே தெரியாது, இந்த தியூ அப்படின்ற இந்த வசு பண்ணதான் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நாங்க உதவிதான் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எல்லா வசுக்களுக்கும் சொல்றாரு அவர், சரி நீங்க எல்லாம் உதவி பண்ணீங்க, அதனால உங்களுக்கு தண்டனை ரொம்ப கம்மி, இவர் தான் வந்து அதிகமான குற்றம் பண்ணியிருக்காரு, இவருக்கு தண்டனை அதிகமா கொடுக்க போறேன் அப்படின்னு என்ன பண்றாரு, முதல்ல வரக்கூடிய அந்த 7 வசுக்கள் எடுத்த உடனே இறந்து போய் உங்களுடைய சொஸ்தானத்துக்கு வந்துடுவீங்க, மறுபடியும் வசுவா வந்துடுவீங்க. ஆனா இந்த 8வது வசுவான இந்த தியூ அப்படின்ற வசு மட்டும் ஒரு மிக பயங்கரமான பராக்கிரமத்தோட எல்லா விதமான தர்மத்தையும் தெரிந்த அதே போல மிக உயர்ந்த பக்தனாக ஒரு பிறவி எடுத்து இந்த பூலோகத்துல பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து பல்வேறு விதமான தர்ம விஷயங்களை சொல்லி கொடுத்து மகாத்மா வாழ போறார். அதுக்கப்புறம் இவர் வந்து உங்களுடைய ஸ்தானத்துக்கு வந்து சேருவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வசிஷ்டர் அவங்களுக்கு சாபம் கொடுக்கிற மாதிரி ஒரு வரத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டார். இவங்க வந்து இதை கேட்டுட்டு வசுக்கள் வந்துட்டு இருக்காங்க. கங்காதேவி கிட்ட சொல்றாங்க. கங்காதேவி சொல்றா, ஓ அப்படியே போயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, கங்காதேவி கேட்கும்போது நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் இந்த மாதிரி பூலோகத்துல பிறவெடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சந்திக்கிறாங்க. ஒரே மாதிரி ரெண்டு பேருக்கு சாபம் கிடைக்குது. அப்ப இந்த வசுக்கள் சொல்றாங்க, சரி நீங்க எங்களுக்கு உதவி பண்ணுங்களேன், எங்களுக்கு நீங்க தாயா இருந்து நாங்க பிறந்த உடனே எங்களை கொன்னுட்டு எங்களுக்கு மோட்சம் கொடுங்க. ஏன்னா எந்த தாயும் அந்த மாதிரி பண்ண மாட்டான், பிறந்த உடனே எந்த தாயும் தன்னுடைய குழந்தையை கொல்ல மாட்டான். அப்படின்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு கொல்லுவாளா அப்படின்னா கிடையாது. தாய் என்னைக்குமே தன்னுடைய குழந்தையை கொல்ல மாட்டான். சோ அதனால நம்ம வந்து சாதாரண ஒரு தாய் கிட்ட பிறந்தோம் அப்படின்னா நம்மளால மறுபடியும் நம்ம மோட்சத்துக்கு போக முடியாது, நம்முடைய சொஸ்தானத்துக்கு வர முடியாதுன்னு சொல்றதுனால கங்கா தேவி கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க. கங்கை சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்ப இந்த கங்காதேவி என்ன பண்றாங்க அப்படின்னா பாத்துட்டு இருக்காங்க. இவர் எப்ப இந்த ரிஷி பிரம்ம ரிஷி சிரிச்சாரு இல்லையா, இவர் தோன்றினாலும் இவருக்கு மனைவியா பிறக்கணும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கார். அப்ப அந்த பிரம்ம ரிஷி பாத்துட்டு இருக்கார், தான் யாருக்கு வந்து மகனா பிறக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்கார். பாத்துட்டு இருக்கும்போது அப்ப குரு வம்சத்துல பிரதீபன் அப்படின்ற ஒரு ராஜா மகாராஜா இருந்தார். அந்த பிரதீப மகாராஜா அவ்வளவு ஒரு தர்மாத்மாவா இருந்தார், பக்தராகவும் இருந்தார், புலன்களை அடக்கக்கூடியவராகவும் இருந்தார். அப்படி ஒரு நல்ல ஆத்மாவா இருக்கக்கூடிய அவருக்கு ஒரு மகன் கிடையாது. சோ மகன் இல்லையே அப்படின்ற ஏக்கத்தினால கங்கா தீரத்துல உட்காந்து என்ன பண்றாரு, அவரு தபசுல ஈடுபட்டு இருக்கார். தன்னுடைய புலங்களாத்தையும் உள்ள இழுத்துட்டு சமாதி நிலையில தபசத்துல மேற்கொண்டுட்டு அங்க கங்கை தீரத்துல வாழ்ந்துட்டு இருக்கார். அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த கங்கை என்ன பண்றா அப்படின்னா கீழே இறங்கி வரா. வந்துட்டு இந்த பார்த்திபனை பாக்குறா. பார்த்திபனை பார்த்த உடனே இவதான் இந்த பார்த்திபன் தான் நம்மளுடைய கணவனா வரப்போறவர் போல இருக்கே அப்படின்னு இவ தப்பா புரிஞ்சுக்கிட்டு கங்கை என்ன பண்றா அப்படின்னா நேரடியா போய் இந்த பார்த்திபனுடைய வலது தொடையில போய் உட்காந்துட்டாங்க. வலது தொடையில உட்கார்ந்த உடனே அவர் கொஞ்சம் கூட கலக்கப்படவே இல்லை. அந்த பார்த்திப மகாராஜா கொஞ்சம் கூட கலக்கப்படவே இல்லை. அவர் என்ன பண்றாரு, கண்ணை திறந்து பாக்குறார். பார்த்தா அதி சுந்தரவதியா இருந்த பெண் கங்கை வந்து அங்க உட்கார்ந்து இருக்காங்க. சோ உட்கார்ந்து இருக்கும்போது கேட்கறாங்க, பார்த்திப மகாராஜா கேட்கிறார், யாருமா நீ, எதுக்கு வந்து என்னுடைய இடத்துல உட்கார்ந்து இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப அந்த கங்கை சொல்றாங்க, நான் உன்னை திருமணம் செஞ்சுக்க போறேன், உன்னை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சோ அப்ப அந்த ராஜா சொல்றாரு, நீ வந்து ராஜாவை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சது சரிதான், ஆனா என்னுடைய இடத்துல நீ வந்து உட்கார்ந்து தப்பான இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்க. ஏன்னா பொதுவா வந்து வலது தொடையில தன்னுடைய மகளோ இல்லைன்னா தார வார்த்தை கொடுக்கும் போது மருமகளையோ உட்கார வச்சு தார வார்த்தை கொடுப்பாங்களே தவிர வலது தொடையில மனைவி என்னைக்கு உட்கார வச்சுக்க மாட்டாங்களாம், இடது தொடையில மனைவி உட்கார வச்சுப்பாங்களாம். சோ அப்படி நீ வந்து தப்பான இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்க, ஆனா உன்னை நான் என்ன பண்ண முடியாது, என்னுடைய மகளா ஏத்துக்க முடியாது. ஏன்னா என்னுடைய மடியில வந்து உட்காந்துட்ட நீ. சோ மடியில வந்து உட்கார்ந்தாலும் உன்னை என்னால மகளா ஏத்துக்க முடியாது. உன்னை என்ன பண்ணலாம் அப்படின்னா என்னுடைய மருமகளா ஏத்துக்க முடியும். என்னுடைய பையனுக்கு உன்னை வந்து சம்மதம் கொடுக்க முடியும். எனக்கு ஒரு பையன் பிறந்தான் அப்படின்னா அவனை நீ திருமணம் செஞ்சுக்கலாம். ஏன்னா என்னுடைய பையன் அப்படின்றவன் என்னுடைய சொரூபம் தான், அப்பாவுடைய பிரதிபிம்பம் தான் பையன் சொல்லி சொல்றோம். சோ அப்படி என்னுடைய பிரதிபிம்பமா இருக்கக்கூடிய என்னுடைய பையனை நீ திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்த்திவ மகாராஜா சொல்லிட்டு அவர் போயிட்டார். போன பின்னாடி பகுகாலம் கழிச்சு அவருக்கு சந்தனு அப்படின்ற ஒரு மகன் பிறக்கிறான். அந்த சந்தனு மகாராஜன் வளர்ந்துட்டு இருக்கார். வளர்ந்துட்ட பின்னாடி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு முறை இந்த கங்கை தீரத்துக்கு வந்துட்டு இருக்கார். அவங்க அப்பா சொல்லி அனுப்புறார், இந்த மாதிரி உனக்கு ஒரு பெண் வருவா, கங்கா தீரத்துல நீ போன அப்படின்னா அந்த கங்கா தேவி வருவா, அவனை திருமணம் செஞ்சுப்பா, நான் ஏற்கனவே உனக்கு வாக்கு கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அந்த சந்தனு மகாராஜா என்ன பண்றாரு அப்படின்னா கங்கா தீரத்துல நடந்துட்டு இருக்கார்.
நடந்துட்டு இருக்கும்போது இந்த சுந்தரவதியான இந்த கங்கையை பாக்குறார். பார்த்த உடனே அவருக்கு மனசுல ஆசை ஏற்படுது, திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த கங்காதேவி கிட்ட கேட்கிறார். கேட்ட உடனே கங்காதேவி என்ன பண்றா அப்படின்னா, சரி திருமணம் செஞ்சுக்கலாம், திருமணம் செஞ்சுக்கிறது எனக்கு சம்மதம், ஆனா எனக்கு வந்து ஒரு நிபந்தனை இருக்கு, அந்த நிபந்தனை நீ பூர்த்தி பண்ண அப்படின்னா அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சந்தனு மகாராஜ் கேட்ட, என்ன எனக்கு என்கிட்ட இல்லாத என்ன இருக்கு, நான் ராஜா என்ன வேணா அவனுக்கு கொடுக்க தயாரா இருக்கிறேன், கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, நான் எதை செஞ்சாலும் ஏன் இப்படி பண்ற அப்படின்ற கேள்வி கேட்கக்கூடாது, நீ என்கிட்ட எப்ப கேள்வி கேட்கறியோ அப்ப நான் உன்னை விட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கிறாங்க. சந்தனு மகாராஜ் யோசிச்சு பாக்குறாரு, இது ஒன்றும் பெரிய தப்பான ஒரு விஷயமா தெரியல, இது ஒன்றும் புதுசான விஷயம் இல்லை, எல்லா வீட்லயும் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. எந்த வீட்டுல வந்து மனைவி கிட்ட ஏன்னு கேட்டா அவங்க கோவப்படாம இருக்க போறாங்க, எல்லார் வீட்லயும் கண்டிப்பா கோவப்பட போறாங்க, எல்லார் வீட்லயும் கண்டிப்பா திட்ட போறாங்க. இது ஒன்றும் பெருசா அவர் எடுத்துக்கல. அவர் என்ன பண்ணார், ஒத்துக்கிட்டார். அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இதுதான் வந்து நம்ம திருமணம் செய்யும் போது சரியான வகையில பார்த்து தேர்ந்தெடுக்கணும். வெறுமனே வெளிப்புறமா நல்லா இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்த மட்டும் பார்த்து தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அழகு என்ன போயிடும் அப்படின்னா போயிடும். உள்ள இருக்கக்கூடிய அழகு எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத அதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிப்போம். உள்ள எந்த அளவுக்கு அழகு இருக்கோ அந்த அளவுக்கு தான் குடும்பம் அப்படிங்கிற நல்லா இருக்கும். வெளிப்புற அழகு அப்படிங்கிறது ஏதோ கொஞ்ச நாள் அனுபவிப்போம், கொஞ்ச நாள் ஆசையா இருப்போம். ஆனா உள்ள வந்து நல்ல நல்ல குணம் இல்ல, நம்ம சொல்ற பேச்சு கேட்கல அப்படின்னா அந்த குடும்பமானது ரொம்ப சீர்மையா நடைபெறாது. அதனால திருமணம் செய்யும் போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, வெளிப்புறமா பார்க்காம உள்ளார அவங்களுடைய குணங்கள், அவங்களுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பார்த்து தெரிஞ்சுக்கணும். சந்தனு மகாராஜா அப்படி செய்யல. என்ன பண்ணாரு, கங்கை சொன்ன உடனே அந்த ரூபத்துக்கு மயங்கி சரின்னு ஒத்துக்கிட்டார். எல்லா வீட்லயும் அப்படி நடக்க போகுது, நம்ம வீட்டுல என்ன புதுசா நடக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாவத்துல ஒத்துக்கிட்டார். கல்யாணம் முடிஞ்சது. கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி முதல்ல ஒரு ஆண் மகன் பிறக்கிறார். சோ ஒரு மகன் பிறந்த உடனே சந்தனு மகாராஜா ரொம்ப சந்தோஷப்படுறார், தனக்கு ஒரு மகன் பிறந்துட்டார். தன்னுடைய தந்தைக்கு மகனே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். சோ ஒரு மகன் பிறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த மகனை வந்து கொஞ்சம் ஆரம்பிக்கிறார். இந்த கங்கை என்ன பண்றாங்க அப்படின்னா, கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பிறந்த குழந்தை இன்னும் கண்ணு கூட திறக்கவே இல்லை, அந்த குழந்தைய நேரா கொண்டு போறாங்க, கங்கையில விட்டுறாங்க, விட்டு வந்துடுறாங்க. இவர் பார்த்துட்டே இருக்கார், எதுவும் கேட்க முடியல. கேட்டா விட்டுட்டு போயிடுவா அப்படின்ற பயம், எங்க விட்டு போயிடுவாள்ன்ற பயம். என்ன பண்றார், கேட்கவே இல்லை, பொறுத்துட்டு இருக்கார். ஒன்னாவது குழந்தை, ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை, நாலாவது குழந்தை, அஞ்சாவது குழந்தை, ஆறாவது குழந்தை, ஏழாவது குழந்தை வரைக்கும் என்ன பண்ணல, எதுவும் கேட்கவே இல்லை. 7 குழந்தை என்ன பண்ணிட்டா, அவ கொண்டு போய் கங்கையில போட்டு போட்டு வந்துடுறான். எட்டாவது குழந்தை பிறக்கிறார், எட்டாவது வருஷம் பிறக்கிறார். பிறக்கும் பொழுது அவரு அதி அற்புதமான ஒரு தேஜஸோட பராக்கிரமத்தோட அவரு பல்வேறு விதமான சாமுத்திரிகா லட்சணத்தோட பிறக்கிறார். மகாத்மான்னு பார்த்தவொடனே தெரிஞ்சு போயிடுது, இவர் ஒரு அவதாரம் அப்படிங்கிற தெரியுது.
அப்படி தெரிஞ்ச உடனே அந்த மகாராஜா சந்தனு மகாராஜாவுக்கு ஆசை, இவர் எப்படியா நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்ட்டு. உடனே அந்த பெண் கிட்ட கூப்பிட்டு கேட்கிறா, நீ ஒரு பெண்ணா, ஒரு ராட்சசி கூட இப்படி பண்ண மாட்டா, தன்னுடைய குழந்தைய வந்து கொன்னு சாப்பிட மாட்டா, என்ன பண்ற, பிறந்த குழந்தை எல்லாத்தையும் கொண்டு போய் தண்ணியில போய் கொண்டுறையே, உனக்கு ஏதாவது புத்தி இருக்கா, உனக்கு வந்து மனசு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை சொல்றான். சொன்ன உடனே அந்த கங்கை சிரிச்சுட்டா. சரி, நீ என்கிட்ட எப்ப கேள்வி கேட்டியோ நான் இனிமேல் உன்கிட்ட இருக்க போறது கிடையாது, ஏன்னா அதான் வந்து அக்ரிமெண்ட், நான் செய்யற விஷயத்த நீ எப்ப ஏன்னு கேட்கறியோ அப்ப நான் உன்னை விட்டு போயிருவேன் அப்படின்னு சொன்னதுனால இப்ப என்ன பண்றான், நான் விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்ப ஆரம்பிக்கிறார். அப்ப அவர் கேட்கிறாரு, சரி என் குழந்தைய என்கிட்ட கொடுத்துரு, என்னுடைய மகனை என்கிட்ட கொடுத்து நீ போ அப்படின்னு சொல்லி சொல்றார். அது எப்படி கொடுக்க முடியும், அது என்னுடைய குழந்தை, அந்த குழந்தைய என்ன பண்ண போறேன் அப்படின்னா நல்லபடியா வளர்த்து அவனை கொண்டு போய் வசிஷ்டர்கிட்டையும் பரசுராமர்கிட்டையும் நல்ல வில்வித்தியை கத்துக் கொடுத்து பிரகஸ்பதிக்கு நல்லா படிச்சு நல்ல புத்திவானா நல்ல பலவானா நல்ல பராக்கிரமசாலியா நான் உன்னை என்ன பண்றேன் திருப்பி உன்கிட்டே கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கூட்டிட்டு போயிறாராம். தேவவிரதன் அப்படின்ற பேர் வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. காங்கேயன் அப்படின்ற பேரோடையும் கங்கைக்கு பிறந்ததுனால காங்கேயன் அப்படின்ட்டும் தேவவிரதன் அப்படின்ற பேரோடையும் அந்த குழந்தைய வந்து வளர்த்துட்டு இருக்கா. இந்த விஷயத்த மறந்து போயிட்டு என்ன பண்றான் அப்படின்னா அந்த சந்தனு மகாராஜன் அந்த கங்கா தீரத்துல மறுபடியும் நடந்து போயிட்டு இருக்கான். நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்ப ஒரு சின்ன பையனை பாக்குறான். அந்த சின்ன பையன் வந்து அங்க என்ன பண்றான் அப்படின்னா திடீர்னு பார்த்தா அப்படின்னா கங்கை வந்து பெரிய சமுத்திரம் மாதிரி நிறைய அலைகளோட பின்னாடி வருதான். கங்கை என்னைக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்கும், அந்த கங்கை என்ன அதான் பின்னாடி ஓட ஆரம்பிக்குதான். கங்கை என்னடா இப்படி பின்னாடி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போய் தூரத்துல பார்க்கும்போது இந்த பையன் சின்ன பையன் என்ன பண்றான் அப்படின்னா அந்த கங்கையை தன்னுடைய கையால தடுத்து கங்கை தண்ணியை இப்படி பின்னாடி தள்ளி அடிச்சு தள்ளுறானா, கங்கை தண்ணி பின்னாடி ஓடுதான். சோ அவ்வளவு ஒரு பராக்கிரமசாலியா இருந்துட்டு இருக்கார். அந்த சின்ன பையனை பார்த்தோன்னே உனக்கு புத்திர வாத்சல்யம் வர ஆரம்பிக்குது. நமக்கும் ஒரு பையன் இருந்திருந்தான் இல்லையா, அவனும் இருந்திருந்தா இந்த வயசுதான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். அவருக்கு தெரியாம அந்த குழந்தைய விட்டு கேட்கிறார், நீ யாருப்பா நீ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். என்னுடைய பேரு தேவவிரதன் அப்படின்னு சொல்லி சொல்றான். உங்க அம்மா எங்க இருக்காங்க? எங்க அம்மா எங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது கங்கா மறுபடியும் வெளியில வராங்க. வெளில வந்த பின்னாடி இதான் உன் பையன், உன் பையனை நீ கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கங்கை என்ன பண்றா அப்படின்னா கங்கா தேவி அந்த தேவவிரதனை கொடுத்து அனுப்புறாங்க. சோ தேவவிரதனை கூட்டிட்டு வந்துட்டு சந்தனு மகாராஜன் வாழ்ந்துட்டு இருக்கான். ரொம்ப வயோதிகம் ஆயிடுச்சு. ரொம்ப வயோதிகமானாலும் உள்ள இருக்கக்கூடிய அவனுடைய ஆசை இன்னும் தீரவே இல்லை. என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் மறுபடியும் தன்னுடைய வேட்டைக்கெல்லாம் போயிட்டு வெளில வந்துட்டு இருக்கான். ஒரு முறை வேட்டைக்கு போகும்போது என்ன பண்றான் அப்படின்னா அங்க மச்சகந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய யோஜனகந்தி, யோஜனகந்தின்னு சொல்லக்கூடிய அந்த சத்தியவதி என்ன பண்றான், முதல் முறையா பாக்குறான். உச்சரை சிரவசு அப்படின்ற ஒரு வேடவனுடைய பொண்ணு அந்த சத்தியவதி. இதுக்கு முன்னாடி ஒரு மச்சகந்தியா இருந்தா. மச்சகந்தி அப்படின்னா அவன் மேல நிறைய மீன் நாத்தம் அடிக்குமா. அதுக்கப்புறம் பராசர முனிவருடைய கருணையினால அவன் என்ன ஆயிட்டான்னா யோஜனகந்தி ஆயிட்டான். யோஜனகந்தி அப்படின்னா ஒரு யோஜனை அப்படின்னா 8 கிலோமீட்டர். சோ அவ இருந்தா அப்படின்னா அவளை சுத்தி 8 கிலோமீட்டருக்கு நல்ல வாசம் அடிக்குமா, நல்ல மனம் அடிக்குமா. அப்படி ஒரு வரத்தை பெற்றுட்டா அவ. அதனால யோஜனகந்தி சத்தியவதி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த சத்தியவதியை பாக்குறாரு. பார்த்த உடனே இவருக்கு ஆசை வருது.
இந்த சத்தியவதி திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை வரும். திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை வந்த பின்னாடி என்ன பண்றாரு அப்படின்னா அந்த தந்தை கிட்ட, அந்த சத்தியவதியினுடைய தந்தை கிட்ட போய் கேட்கிறார், இந்த மாதிரி எனக்கு உன்னுடைய பொண்ணை தாரவாத்து கொடு, நான் கல்யாணம் பண்ணிக்கணும் சொல்லி கேட்கிறார். கேட்ட பின்னாடி அந்த உச்சரேஸ்வரவாசி என்ன சொல்லுவான், ராஜா இல்லையா, சோ ராஜா கேட்டா கண்டிப்பா கொடுக்கணும், கொடுக்கலாம். ஆனா என்ன கேட்கிறான், ஒரு நிபந்தனை விதிக்கிறான். சுவாமி, நான் உனக்கு என்னுடைய பொண்ணை கொடுக்குறேன், ஆனா கொடுத்துட்டேன் அப்படின்னா அப்புறம் என்னுடைய பொண்ணுக்கு ஒரு பையன் பிறப்பா, அந்த பையனை நீ வந்து ராஜாவாக்கணும், அந்த பையனை நீ ராஜாவாக்கணும் அப்படின்னா என்னுடைய பொண்ணை உன்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்ன பின்னாடி இதை வந்து சந்தான மகாராஜால ஏத்துக்க முடியல. ஏன்னா சந்தனு மகாராஜனுக்கு ஏற்கனவே பையன் இருக்கான், பீஷ்மர் இருக்காரு. பீஷ்மர் வந்து அப்படி பார்த்து வளர்த்துட்டு இருக்காரு, தேவரத்தனை வளர்த்துட்டு இருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது எப்படி இவனை ஒத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அவரு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப மீள முடியாத மனதோட வருத்தத்தோட என்ன பண்ணாரு, மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து ஒரு வாரமா சரியா சாப்பிடுறது கிடையாது, தூங்குறது கிடையாது, அரசவைக்கு போறது கிடையாது, இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த பெண்ணுடைய நினைப்பு வந்து மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்கு. சோ இதை பார்க்கக்கூடிய தேவரத்தன் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து தன்னுடைய தந்தை கிட்ட கேட்கிறார், தந்தை என்ன ஆச்சு, நீங்க முன்ன மாதிரி கிடையாது, சரியா சாப்பிடுறது கிடையாது, சரியா தூங்குறது கிடையாது, அரசவைக்கு வந்து நாட்டினுடைய அலுவலகங்களை சரியா பாக்குறது கிடையாது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, ஒண்ணும் இல்லப்பா, வயோதிகம், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தட்டி கழிச்சிட்டார். பீஷ்மருக்கு புரியுது. பீஷ்மர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய சாரதி கிட்ட போய் கேட்கிறார், தன்னுடைய அப்பாவுடைய சாரதி கிட்ட போய் கேட்கிறார், டிரைவர் கிட்ட. டிரைவருக்கு தான் தெரியும் ஓனர் என்னெல்லாம் பண்றாரு அப்படின்ட்டு. டிரைவர் தான் எல்லா இடத்துலயும் ஓட்டிட்டு போறாரு இல்லையா, அவர் எங்க போய் சாப்பிடுறாரு, எங்க போய் தங்குறாரு, எங்க போய் தூங்குறாரு எல்லாம் அவருக்கு தெரியும். சோ என்ன பண்ற, கரெக்டா போய் அந்த டிரைவர் கிட்ட கேட்கிறார், என்ன ஆச்சு எங்க அப்பாவுக்கு அப்படின்னு கேட்கிறார். சொல்றாரு, இந்த மாதிரி அந்த பெண்ணை பார்த்தாரு, அந்த பெண்ணை திருமணம் செய்யணும்னு நினைச்சாரு, அந்த பெண்ணுடைய அப்பா இப்படி சொன்னதுனால உங்களுடைய அரசாங்கம், உங்களுடைய ராஜாங்கம் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக அந்த பெண்ணை தியாகம் பண்ணிட்டு வந்துட்டார் உங்க அப்பா, அதை பத்தி நினைச்சிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார். பீஷ்மர் ரொம்ப வருத்தப்பட்டார். எனக்காக எங்க அப்பா இவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்காரா, எனக்காக ஒரு பெண்ணை வந்து வேணாம்னு சொல்லி நிராகரிச்சு வந்திருக்காரா, நான் இப்ப போய் எங்க அப்பாவை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு என்ன பண்றாரு, நேரடியா ரதத்தை எடுத்தார், அங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டார். போயிட்டு அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த உச்சரேச வச்சுட்டு கேட்கிறார், எங்க அப்பாவுக்கு உன்னுடைய பெண்ணை கொடு சொல்லி கேட்கிறார். அவரு இந்த விஷயத்த சொல்றார், கொடுக்குறேன்ப்பா, ஆனா என்னுடைய பெண்ணுடைய மகன் தான் ராஜாவாகணும், நீ ஆகக்கூடாது. சரி ஒத்துக்கிறேன், அதை நான் கண்டிப்பா பண்றேன், நான் ராஜா ஆக போறது கிடையாது, உன்னுடைய மகளுக்கு பிறக்கக்கூடிய பையன் தான் ராஜாவாவா, அதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்றாரு, சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. அப்பயும் ஒத்துக்கல. என்ன சொல்றான், சரி நீ வந்து ராஜ்யம் வேணாம்னு சொல்லி சொல்லிட்ட, ஆனா இப்ப உனக்கு அப்புறம் கல்யாணம் பிறந்து உனக்கு கல்யாணமாகி உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும். சோ உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எப்படி இருப்பான் அப்படின்னா ரொம்ப பராக்கிரமசாலியா இருப்பான், ரொம்ப சக்தி வாய்ந்தவனா இருப்பான். அந்த பையன் வந்து என்னுடைய மகளுக்கு பிறக்கக்கூடிய பையனை கொன்னுட்டு அவன் ராஜாவாயிட்டான்னு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி கேட்கிறான். அப்படின்னு கேள்வி கேட்டோடனே பீஷ்மர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. என்ன பண்றாரு, உடனே ஒரு பெரிய ஒரு சத்தியத்தை எடுத்துக்கிறார், ஒரு பெரிய விரதத்தை எடுத்துக்கிறார்.
இந்த பீஷ்மனான இந்த தேவவிரதன்ற நான் இனிமேல என்னுடைய வாழ்க்கையில பெண்களை நினைக்கவே மாட்டேன், எந்த பெண்ணோடையும் நான் வந்து குடும்பம் நடத்த மாட்டேன், எந்த பெண்ணோடையும் நான் வந்து குழந்தைகளை ஈன்றெடுக்க மாட்டேன், நான் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்க போறேன், இந்த பீஷ்ம விரதத்தை கடைபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விரதத்தை எடுத்துக்கிட்டாராம். அப்படிப்பட்ட ஒரு பீஷ்ம விரதத்தை எடுத்ததுனால அவருக்கு பேர் பீஷ்மர் அப்படின்னு பேர் வந்துச்சு. பீஷ்மர் அப்படின்னா ரொம்ப பயங்கரமான விரதம் அப்படின்னு அர்த்தம் பீஷ்மா அப்படின்னா. சோ அந்த விரதத்தை எடுத்த பின்னாடி தேவர்கள் எல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு எல்லாரும் புஷ்பமாரி அங்க வந்து மழை பொழிந்தாங்களாம். எல்லா ரிஷிகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அப்படி ஒரு விரதத்தை யார் எடுக்க முடியும்? ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ராஜாவா இருந்து அவருக்கு அனுபவிக்கக்கூடிய எல்லா விதமான திறமையும் இருந்து என்ன பண்றாரு அவரு, தன்னுடைய தந்தைக்காக பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்ட பின்னாடி ஒத்துக்கிட்டது மட்டும் கிடையாது, வாழ்க்கை முழுக்க இருந்து காட்டினார். சோ விரதம் எடுத்ததுனால பீஷ்மர், அதை ஆச்சரணம் பண்ணி காட்டினதுனால பீஷ்மாச்சாரியர். அவர் வெறும் பீஷ்மர் மட்டும் கிடையாது, பீஷ்ம ஆச்சாரியர் ஆயிட்டார். தான் எடுத்த விரதத்தை கடைபிடித்து காட்டினார். சோ அப்படி பீஷ்மாச்சாரியாரா வாழ்ந்துட்டு இருக்கார். தன்னுடைய அம்மா பாக்குறார், அந்த சத்தியவதியை பாக்குறார். சத்தியவதியை பார்த்து அம்மா ஏறுங்க, வண்டியில ஏறுங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில கூப்பிடுறார். உங்க அப்பா மறுபடியும் நான் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உச்சேஸ்வரர் சொல்றாரு, இனிமேல எங்க அப்பா உங்க வீட்டுக்கு பக்கத்துல வரமாட்டார், அடுத்த தீபாவளி தலை தீபாவளி கூட உங்க வீட்டுக்கு வரமாட்டார், ஏன்னா எங்க அப்பா நீ கேவலப்படுத்தி அனுப்பிட்ட, எங்க அப்பா இனிமேல உங்க பக்கத்திலே வரமாட்டான்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மாவான சத்தியவதியை கூட்டிட்டு போயிட்டார். கூட்டிட்டு போய் அப்பா கிட்ட கொடுத்துட்டார். அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறார். ரொம்ப சந்தோஷப்பட்டு தன்னுடைய மகனுக்கு திருமணமாக வேண்டிய வயதுல இருக்கும்போது இவர் என்ன பண்றார், திருமணம் பண்ணிக்கிட்டார், சந்தோஷமா இருக்கார். ஆனா அவர் யோசிச்சு பாக்குறார், எப்படி நான் கேட்டு கொடுக்காத இந்த பொண்ணை எப்படி என்னுடைய பையன் கேட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது அங்க இருக்க மந்திரிகள் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய விரதத்தை எடுத்துக்கிட்டார் உங்க பையன் அப்படின்னு சொல்லி சொன்னவொடனே சந்தனு மகாராஜா ரொம்ப வருத்தப்படுறாரா, ரொம்ப துக்கப்படுறார், ரொம்ப அழுகிறார். தன்னுடைய மகனுடைய இந்த ஒரு தியாகத்தை நினைச்சு உருக ஆரம்பிக்கிறார். தன்னுடைய மகனை கூப்பிட்டு பேசுறார், பீஷ்மா, எனக்காக நீ இவ்வளவு பெரிய விரதத்தை எடுத்துக்கிட்டியே, அதனால உனக்கு நான் 2 வரம் கொடுக்குறேன். ஒரு வரம் என்ன அப்படின்னா, உன் கையில காண்டீவம் இருக்கிற வரைக்கும், உன் கையில வில்லம்பு இருக்கிற வரைக்கும் உனக்கு தோல்வி அப்படிங்கிறது கிடையாது, உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. அது பரமசிவனா இருந்தாலும் சரி, இல்ல பரசுராமனாகவே இருந்தாலும் சரி, உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது அப்படின்னு ஒரு வரத்தை கொடுக்குறார். ரெண்டாவது வரம் என்ன அப்படின்னா, ஸ்வச்சந்த மரணம், ஸ்வச்சந்த முக்தி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸ்வச்சந்த மரணம் அப்படின்னா உனக்கு எப்ப இஷ்டம் இருக்கோ அப்ப நீ இறக்கலாம், இல்லைன்னா உனக்கு இறப்பு அப்படிங்கிறது கிடையாது, நீ எப்பயும் வாழ்ந்துட்டே இருக்கலாம். இந்த 2 வரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தந்தை கிட்ட அந்த வரத்தை வாங்கிக்கிறார். வாங்கின பின்னாடி அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையானது போயிட்டு இருக்கு. நமக்கு இந்த